அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நாம் கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள், குதூகலம் மிக்கவர்கள், மகிழ்ச்சி மிக்கவர்கள், நிறைக்குடம் போன்றவர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய குணநலன்களாகிய கடின உழைப்பு உங்களை உங்களிடத்தில் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களிடத்தில் இருப்ப வைத்திருப்பவர்கள். உங்களுடைய நடவடிக்கைகள் மீது மற்றவர்களுக்கு மரியாதை வரக்கூடிய அளவிலே நீங்கள் நடந்தும் கொள் கொள்வீர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு மாதங்கள் சிறிது தொய்வு மிக்க ஒரு மா ஆண்டு மா மாதங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே அப்படி தான் இருக்கும். உடல்நிலையில் சிறிய தொய்வு இருக்கலாம். ஒரு கொஞ்சம் சோதனையான காலகட்டம் தான் முதல் நாள் முதல் மூன்றுலேருந்து நாலு மாதம் வரைக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம், புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருந்தீங்களோ அதை அப்படியே கொண்டுட்டு போங்க. முதல் மூணு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உடைய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் பயிற்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் இருந்த தொய்வு, புத்துணர்ச்சி, உங்களுடைய மனநிலையில் இருந்த ஒரு ம ஒரு சோகமான ஒரு ஒரு மந்தமான ஒரு போக்கு எல்லாமே மாறும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல இது வரும். எல்லா ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு வந்து மாறுதுங்க. அதனால் வந்து ராசியிலிருந்து சனி பகவான் விலகுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். அதனால தான் அந்த முதல் நாலு மாதம், முதல் மூன்று மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே பொறுமையாக இருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா பார்க்க பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் உடல்நிலை மனநிலையில் தே தே தேர்ச்சி நீங்கள் வந்து நல்லா இது பண்ணுவீங்க. உங்களுடைய மருந்து மாத்திரைகள் வேலை செய்யும். தெரியாத நோய்களுக்கான இது வந்து உங்களுக்கு வந்து மருந்து, அதுக்கான மருத்துவம் வந்து நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. இதெல்லாம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா நடக்கும். வேலையில இருந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இரு நிறைய பேர் வந்து பிடித்த வேலைகள் வந்து பிடி பிடிக்காமல் செஞ்சிட்ருப்பீங்க. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் மற்றும் கூட வேலை செய்கிறவங்களுடைய பிரச்சனைகள் இது எல்லாம் வந்து நீங்கள் பல்லு கடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறமா இதெல்லாமே விலகுதுங்க. உங்களுக்கு குறிப்பாக ப பணி பணி செய்யும் இடத்துல நல்ல சூழ்நிலை உருவாகுது. அதே போல் இருந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் வந்து புதிய வேலை தேடுவது, இல்லை இருந்த வேலையிலேருந்தே நீங்கள் புதிய வேலை தேடுவது, இதெல்லாம் வந்து ந நன்மை பயக்கும். உங்களுக்கு ஏப்ரல் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை செய்வதற்கும் புதிய வேலை மாற்றம் அதுக்கான முயற்சியும், டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபரோ இல்லை வே வெளியூர் வெளி மாநிலத்துக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னு நினச்சாலோ இதெல்லாம் வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது நன்மை பயக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலையிலே அதே வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுக்கு தொந்தரவு செய்த பணியாட்கள் தாங்களாகவே வந்து வேறு இடத்துக்கு மா பணி மாற்றம்னாலோ இல்லை வேறு ம விடுப்பு காரணமாகவோ போகக்கூடிய ஒரு காலகட்டமெல்லாம் இந்த மார்ச் ஏப்ரல் மே மாதங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் இருந்த இருக்கிற வேலையிலுமே அந்த பிரச்சனைகள்லாம் விலகுதுன்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ராசியை நோக்கி நகர்கிறார். இதுவே வந்து ஒரு யோககரமான ஒரு காலம். ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்குது. அதனால் வந்து இந்த ராகு கேது பயிற்சி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கும் நட நடக்கிறதும் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்குது. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சனி பகவானுடைய பயிற்சி மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேலை, உடல்நிலை, மனநிலை இதெல்லாம் வந்து மா மாற்றி கொடுக்குது. உங்களுக்கு ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை உண்டு பண்ணுதுங்க. ஏழாம் இடத்துல கேது பகவான் வந்துடுவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநில பயணங்கள்லாம் வந்து மேற்கொள்வீர்கள். இது வரைக்கும் நான் வந்து கடல் கடந்து எந்த பயணமும் உங்கள் நம்ம நம்ம நாட்டை விட்டு வெளியில் போகல அப்படின்ற கும்பராசி நேயர்களும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும் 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 மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா. அது மட்டும் அல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலத்தில் வாழ்கிற கும்பராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார தன வரவு இருக்கும். ஜூன் மாதம் போல், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போல் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் க கலந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் கும்பராசி வெளிநாட்டு வாழ் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் வந்து இந்த மே ஜூன் காலகட்டத்தில் நிறைய நடக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா குரு பகவானுடைய பயிற்சியும் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் குரு பகவான் வருவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியையும் பார்க்கும். இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் திருமணம் எதிர்பார்த்திருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல வரன்கள் அமைந்து திருமணம் கைகூடி வரும். அதே போல் தடைப்பட்டிருந்த திருமணங்கள் ஏற்கனவே பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தடைப்பட்டிருந்த திருமண இதுவெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா கும்பராசியினுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் வரும். அவர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். படிப்பில் வந்து கும்பராசி மாணவர்கள் வந்து நல்ல ஈடுபாட்டுடன் படிப்பீர்கள். நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் விரும்பிய பாட பாடத்திட்டங்கள்லாம் வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் எல்லாம் காலேஜில் சேரக்கூடிய ஒரு மாத ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் இரு இருக்கிறார். அதனால் வந்து நீங்கள் நீங்கள் ப- பணம் போடக்கூடிய விஷயங்கள், முதலீடுகள் எல்லாம் வந்து லாபகரமானதாக இருக்கும். எப்போன்னா ஜூன் மாதம், ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே வந்து நீங்கள் போடக்கூடிய முதலீடுகள் வந்து லாபகரமானதாக இருக்கும். ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கடன் வாங்க தூண்டுங்க. இந்த மாதம், இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு கடன் வாங்க தூண்டுவார். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட காரணத்துக்காக இருக்கட்டும். ஏன் அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கு சுக்கிரன் வேற உச்ச நிலையில் இருக்கார். அதனால வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ப- பணம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து கடனும் அதிகமாக படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது வந்து இந்த ஆண்டு தெரியலனாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா அது பிரச்சனையாக முடியும். அதனால் வந்து ஆறாம் இடத்துல இருக்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு கடன் வாங்க தூண்டுவார். முடி முடிந்த அளவுக்கு கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள் கும்பராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தொழில் சாத்தி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு, தொலைத்தொடர்பு, அப்புறம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது. நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகளுக்கும் இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கிறது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கார். அதுவும் வந்து உங்களுக்கு உங்கள் ஸ்டேட்டஸை வந்து நல்லா உயர்த்தி கொடுக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசினியர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறது. சுக்கிர பகவான் வந்து உச்ச கட உச்சத்தில் இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், ஆண் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கை கொடுத்து உங்களால் உதவுவார்கள். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்கள் உங்களுடைய பழைய பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்ததெல்லாம் வந்து மாறி நீங்கள் வந்து நல்ல நிலைக்கு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து வழி பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ந நன்மை நன்மை பயக்கும். காளஹஸ்தி வழிபாடு கண்டிப்பாக நன்மை பயக்கும். சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுடைய அருள்னால் நீங்கள் வந்து இந்த முதல் நாலு மாதங்கள் ஏற்படக்கூடிய தொய்விலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். சுருக்கமாக சொல்லணும்னா கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை அளிக்கவே காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.